சிங்காநல்லூரில் மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்தரை கிலோ தங்கம் மற்றும் வைர நகைகள் பறிமுதல், பறக்கும் படை நடவடிக்கை. கோவையில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்தரை கிலோ தங்கம் மற்றும் வைர நகைகளை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக kovai Singanallur தொகுதிக்குட்பட்ட பெர்க்ஸ் பள்ளி அருகே பறக்கும் படை அதிகாரி மணிமேகலை தலைமையிலான அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகத்தின் பேரில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதில் ஒரு பெட்டியில் தங்கம் மற்றும் வைர நகைகள் இருந்தது தெரியவந்ததை தொடர்ந்து அதற்கான ஆவணங்கள் தொடர்பாக ஓட்டுநரிடம் விசாரணை நடத்திய அதிகாரிகள் அதில் உரிய ஆவணங்கள் இல்லாத நிலையில் தங்க நகைகளை பறிமுதல் செய்து kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு எடுத்து வந்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகள் சுமார் ஐந்தரை கிலோ இருக்கும் எனவும் மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த தங்கம் மற்றும் வைர நகைகள் விமானம் மூலம் மும்பைக்கு எடுத்து செல்ல கொண்டு வந்துள்ளதாக விசாரணையில் ஓட்டுநர் கூறியதாக பறக்கும்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகள் கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளது எனவும் உரிய ஆவணங்களை காண்பித்து நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைக்கி காலையில் ஏழரை மணி அளவுக்கு பர்க்ஸ் ஸ்கூல் ஜங்ஷன் கிட்ட பறக்கும் படை பிரிவினர் வந்து சோ வாகன சோதனை ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு வண்டியில் நகைகளை வந்து ஏர்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சரியான ஆ ஆதாரங்கள் இல்லாதனால் அதை பறிமுதல் பண்ணி இங்கே ஆஃபீஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நாங்கள் பிரித்து பாக்ஸில் ஒரு நாலு பண்டில் இருந்தது. அதை வந்து நாங்கள் பிரித்து பார்த்து இது பண்ணியிருக்கோம். அதோடய மதிப்பு வந்து சுமார் மூணு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் மதிப்பு இருக்குது. சுமார் ஐந்தரை கிலோ இருக்குது. அது அதை வந்து நாங்கள் இப்போ ட்ரெஷரியில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து உரியவங்க வந்து சரியான ஆதாரத்தை கொடுத்து மாவட்ட ஆட்சியரோட ரிலீஸ் ஆர்டர் பெற்று அதை வந்து அவங்க வாங்கிக்கலாம். நகை நகைகள் வந்து தங்கம் மற்றும் வைர நகைகள் நகையாக தான் இருந்தது. அது வந்து செயின், டாலரு, கம்மல், மோதிரம் இந்த மாதிரியான இருந்தது. இங்கே நகைக்கடை இவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க ஆர்டர்ஸை பேஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அது வந்து ஃப்ளைட் மூலிமா அனுப்புகிறாங்க டெல்லி மற்றும் மும்பை பகுதியில் உள்ளவங்களுக்கு.